ஆக்சுவலாக இதுதான் சுமதி ஃபங்க்ஷனுக்கு நான் கட்டுறேன். இவர் சொன்னார், எதுக்கு நம்ம saree எல்லாம் வாங்கிட்டு, அது இந்த saree உனக்கு சூப்பராக இருக்குது, இதை கட்டிக்கொன்னாரு. ஹாய் my friends, நான் உங்க ரூபி. இது நம்ம channel love with rubistyle. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு போயிட்டு இருக்க ஒரு கொரியர் ஒன்று போடுற வேலை இருக்கு. ஒரு கொரியர் ஒன்று போட்டுட்டேன்னா இதுல பாத்தீங்கன்னா ஒரு saree blouse இருக்கு. அந்த saree கலர்லயே பிளவுஸ் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அதுக்காக தான் கொரியர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான இன்னொரு வேலையும் இருக்கு. இந்த saree பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா கட்டுற மாதிரி தான் பிளான். ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்கு இது கட்டுவோமா என்னன்னு தெரியல, இல்லைனாலும் மறுநாள் அதை கட்டலாம் அப்படின்னு தான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சுமதி பையனுக்கு வந்து காது குத்தி மொட்டை அடிக்கலன்னு நினைக்கிறேன், காது குத்துறாங்க. கெடா வெட்டி காது குத்துவாங்களா, அந்த மாதிரி காது குத்து ஃபங்க்ஷன் நடக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் இன்னும் ஒரு 10 நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். 10 நாள் தான் இருக்கு, 10 நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள நமக்கு அந்த ஃபங்க்ஷன் போறப்போ ஒரு saree எடுத்து தரலாம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்காரர் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஏன்னா போன டைம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம் காதுக்கு, நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மதுரை தேனினாலே ஜுவல்லரி இல்லாம யாருமே இல்லை. Saree பாத்தீங்கன்னா எல்லாமே பட்டு saree. நம்மகிட்டே saree இருக்கு, நம்மகிட்ட இல்லாம இல்ல. நீங்க பாத்திருப்பீங்க எல்லாரும். இல்ல நீங்களே நிறைய பேர் சொல்லுவீங்க, அக்கா இந்த saree எங்க வாங்குனீங்க நல்லா இருக்குன்னு. நம்மகிட்ட இருக்கு பட்டு saree. இருந்தாலும் அவங்க அந்த பட்டு saree வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு பட்டு saree, எல்லாமே கோல்டு தான், யாருமே கவரிங் போட்டுட்டு வரல. அப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு ரொம்ப ஆனா மனசு ஒரு மாதிரி இருக்கலாம், நம்ம கிட்ட இவ்வளவு இல்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணுச்சு. நம்ம வச்சிருக்கோம் பாக்ஸ் பாக்ஸா நகை வச்சிருக்கோம். ஆனா அந்த நகையெல்லாம் எந்த நகைன்னு உங்களுக்கு தெரியும். அப்படிங்கிறப்ப இந்த தடவை ஒரு நல்ல ஒரு பட்டு saree எடுத்துக்கலாம் ரூபி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, ஜுவல்லரியும் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்து ஜுவல்லரி எடுத்துக்கலான் இருக்காரு. ஆனா ஜுவல்லரி வந்து எனக்கானு தெரியல. ஜுவல்லரி வந்து சுமதி பையனுக்கு நம்ம ஏதாவது செய்யலாம், ஜுவல்ஸாவே வாங்கி கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம பாப்பா காது குத்துக்கும் சுமதி வந்துச்சு, மொய் வச்சிருக்கு. நம்ம வந்து இந்த தடவை ஜுவல்லரியா செஞ்சிடலாம். ஏன்னா எப்பவுமே மொய் வந்து நம்மளை விட்டு எங்கேயும் போகாது, நமக்கு திரும்ப வர வேண்டிய மொய் தான். எங்களுக்கு ஒரு ஆசை அந்த மாதிரி பண்ணிடலான்னு ஒரு ஐடியா. அதுக்காக தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பட்டு செக்ஷன்ல போய் ஒரு பட்டு சாரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பிடிச்ச மாதிரி ஒரு நகை எடுக்கலாம். அது என்னங்கிறத இந்த வீடியோ பார்த்தா தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ரொம்ப லேட் ஆக்கிட்டான்.
இப்ப இவர் காட்டுவாரு பாருங்க டைம்.
பொய்யா செத்த நேரத்தில் எடுத்துட்டேன் நான்.
தலை இவரு
என்ன எடுத்துட்டியா?
எடுத்தாச்சு.
போலாமா?
உன்னோட விருப்பத்துக்கு நாங்க எடுத்திருக்கேன்.
விருப்பத்துக்கு மாறா எடுத்திருக்க.
மக்கள் கட்டுனதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க இந்த சாரி எப்படி இருக்குன்னு. அப்ப அவங்க சொல்றத நீ தான் வாங்கிக்கணும்.
என்னோட விருப்பத்துக்கு மாறாதான் எடுத்திருக்க. விருப்பத்துக்கு எனக்கு எடுக்கல.
இல்ல விருப்பத்துக்கு தான் எடுத்திருக்கேன். வந்து பிங்க் கலரா?
பிங்க் கலர் வருங்க. நம்ம விருப்பம் தானே. இப்போ கான்ட்ராஸ்ட் எது வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். இந்த டார்க் பார்டருக்கு டார்க் கலர் எப்படி இருக்கு பாருங்க. இந்த கலர் வேணால் பிங்க் அந்த மாதிரி இருக்கும். சாரி முந்தி ப்ளவுஸ்.
ஓகே, நேற்று டைம் இல்லை, நான் இன்னைக்கு ஸோ என்னோட பட்டு சாரியும் உங்ககிட்ட காட்ட போகிறேன்.
ஓகே.
இது வந்து இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதெல்லாம் பழைய மாடல், எந்த காலத்து மாடலோ அப்படின்னு தெரிஞ்சாலும் சொல்லுங்க. எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு உங்க saree collection எல்லாம் போடுங்கன்னு. நான் அது கண்டிப்பாக என்னோட சேனல்ல போடுவேன். ஏன்னா என்கிட்ட பட்டு சாரியே நிறைய Collection இருக்கும். நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க நீங்களே. அப்படிங்கிறப்ப என்கிட்ட எல்லா கலருமே இருக்கு. க்ரீனும் நிறைய வச்சிருக்கேன், ரெட்டும் வச்சிருக்கேன். ஆனால் நான் எடுக்க போனது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டுலேயே ரொம்ப ஜரிகையா இருக்கும்ல, அந்த மாதிரி தான் எடுக்கலாம்னு பார்த்து இவர் தான் சொன்னார், உங்ககிட்ட ரெட்டுலேயே 4-5 புடவை இருக்கும் ரூபி, எதுக்கு நீ ரெட்டே எடுக்கிற அப்படின்னா. ஆனால் ரெட்டு இப்போ கட்டினா கலையா இருக்கும். ரெட் புடவை பிடிச்சிருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நானும் ஒரு ரெட் கலர் பைத்தியம் தான். பட்டு புடவையில எனக்கு ரெட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் அதை தான் எதிர்பார்த்து போனேன். ஆனா எனக்கு மேட்சா இவர் ரெட் கலர் ஷர்ட் போட்டாருன்னா இவர் எல்லா வீடியோல ஒரே மாதிரி இருப்பார். ஏன்னா நிறைய ஷர்ட் போட்டிருப்பார் ரெட் கலர்ல. அதனால இந்த தடவை இது வந்து இவரோட செலெக்ஷன் தான். இருந்தாலும் ரெட் கலர்ல ப்ளவுஸ் அமைஞ்சிருச்சு. எது எப்படியோ புடவை என்ன கலரோ ரெட் கலர்ல ப்ளவுஸ் அமைஞ்சிருச்சு. இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம எந்த ஒரு ஆரி ஒர்க்கும் பண்ண வேண்டாம். ப்ளவுஸோட ஜரிகையே நிறையா இருக்குது. இதுதான் என்னோட saree. Green, அப்புறம் க்ரீன் எடுக்கலாம் அப்படின்னா பிளெயினான கலரில் பட்டு saree எடுக்கலாம், ஸ்டோன் வச்சு எடுக்கலாம்னா எனக்கு அதெல்லாம் என்ன ரொம்ப இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது எனக்கு பிடிச்சிருச்சு. இந்த saree என்கிட்ட இல்லை, ரியலாகவே என்கிட்ட இந்த saree இல்லை. இதே மாதிரி சும்மா நார்மலாக இருக்கும் ஒரு பிங்க் கலர் saree வேணா இருக்குது. ஆனால் இந்த மாதிரி என்கிட்ட இல்லை. அதனால நான் இதை பார்க்கவே இல்லை கடைசி வரைக்கும். இவர் தான் பார்த்துட்டு சொன்னாருங்க, மாதிரி இந்த saree நல்லா இருக்கும் எடுத்துக்கோ அப்படின்னாரு. அதனால எனக்கு பிடிச்சிருந்துச்சி, நான் எடுத்துக்கிட்டேன். லைட் வெளிச்சத்தில் ஒரு மாதிரி இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு தான், நல்ல பெரிய பார்டர். saree இதுதான். நல்லா இருந்தா பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோல நிறைய saree வச்சு பார்த்ததையும் பார்த்துருப்பீங்க. அதுல எந்த கலர் நல்லா இருக்கு, ஏன்னா எல்லாமே விருப்பப்பட்டு தான் வச்சு வச்சு பார்த்தோம். நமக்கு என்ன பிடிச்சிருக்கா தான் அவங்க வச்சு காட்டுனாங்க. வச்சதுல இது நல்லா இருந்துச்சு, நீங்க ஏன் இதை எடுத்தீங்க அப்படின்னு மனசுக்கு தோணுச்சுனாலும் அதையும் சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த saree கிடைச்சிச்சுன்னா அதை வாங்கிக்கவேல, நீங்க சொன்னா அவர் எனக்கு வாங்கி கொடுத்துருவாரு. ஆக்சுவலா இதுதான் சுமதி ஃபங்க்ஷனுக்கு நான் கட்டுற ஐடியாவில் இருந்தேன். இன்னும் நான் வீடியோ போடலை, இன்ஸ்டால போட்டிருக்க மாட்டேன். இவர் சொன்னார் எதுக்கு நம்ம saree எல்லாம் வாங்கிட்டு, அது இந்த saree உனக்கு சூப்பராக இருக்குது இதை கட்டிக்கொன்னாரு. அப்புறம் எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நேவி ப்ளூவில் இருக்கா, நிறைய டைம் இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸே போட்டு நிறைய வீடியோவில் அப்போ என்ன பார்த்துருப்பீங்க. அப்புறம் அந்த ப்ளூ வந்து அவருக்கு ஷர்ட் போடுறப்ப ரொம்ப அடிக்கிற கலராக இருக்கும். அதனால தான் சரி போய் கடையில் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக நான் போனோன்னாவே இந்த ஒரு ஆஃபர் போட்டிருப்பாங்க, அது நிறைய பேத்துக்கு தெரியுமான்னு தெரியல.
ரெண்டு saree எடுத்தா 2000 வரும். பில் போடுறப்ப நான் அதுலேயும் ஒரு 50 ரூபா 100 ரூபா கம்மியாகும். ஆனால் அந்த saree வந்து சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சாரியில் நிறைய saree எடுத்து நான் கட்டியிருப்பேன். ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப நான் கட்டியிருப்பேன்ல பட்டு saree, அதெல்லாமே அந்த ஆஃபரில் எடுக்கிறது தான். இந்த டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா கூட எடுத்து கொடுத்துருக்காரு. ஏன்னா அந்த மாடல் வந்து அப்படி என்கிட்ட இல்லை, அந்த saree collection வந்து என்கிட்ட இல்லை. அதனால அது கொஞ்சம் ரேட்டு வந்து கொஞ்சம் கூட இருந்துச்சு. அதோட ரேட்டு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த saree எங்க ஊர்ல இவ்வளோதான் நான் வாங்கியிருந்தேன் அப்படின்னு தெரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, ஏன்னா அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால எனக்கும் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி மல்டி கலர் கோல்டு சேர்ந்த மாதிரி இல்லை. அந்த பிளவுஸுமே எனக்கு மெரூன் கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ஆரி ஒர்க்கெல்லாம் பண்ண தேவையில்லை, அதை சும்மா நார்மலாக ஸ்டிச் பண்ணி போட்டாலே சூப்பராக இருக்கும். இப்போ அதை ஸ்டிச் பண்ண கடையில் கொடுக்க தான் போகிறேன். அப்படியே சாரி ப்ளீட்டிங்கும் வாங்கி வச்சிடலாம், ரெடி பண்ணி வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நம்ம Lifestyle videos பார்க்கணும்னா நம்ம love with Rubi style சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.